Hello guys, welcome back to our channel. இந்த வீடியோலாம் எடுத்து ஒரு 1 மந்த் பக்கமே இருக்கும். புரட்டாசி மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே எடுத்த வீடியோ தான் இது. அப்போ எடுத்த வீடியோவுக்கு நான் இப்போ தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து போடுறேன். இப்போலாம் அதிகமாக கடையில் இருக்கிறதுனால வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கே எனக்கு டைம் கிடைக்கிறதில்ல. எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வாய்ஸ் ஓவர் கொடுத்து போட்டுட்ருக்கேன். என்னோட டே எப்பவும் போல் 5:30 மணிக்கெலாம் ஸ்டார்ட் ஆகிடும். 5:30 மணிக்கெலாம் எந்திரிச்சா தான் நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு கடைக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கடைக்கு போனது எப்பவும் பண்ணுற வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா ஒரு லிஸ்ட்டு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஒரு டீலருக்கு ஆர்டர் கொடுக்கணும். அப்போதைக்கு அவங்க கேட்கும்போது என்னென்ன திங்ஸ் இல்லைன்ட்டு கரெக்டாக சொல்ல முடியாது. முன்னாடியே இல்லாத திங்ஸ்லாம் ஒரு லிஸ்ட்டாக ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்ட்டு ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சாச்சு. காலையிலேயே ஒரு 7 மணி போலலாம் காஃபியும் வச்சு கொடுத்து விட்டுருந்தாங்க. குடிச்சு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் பேக் பண்ணுற வேலையை இருந்துச்சு. அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். பேக் பண்ணுற வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா வீட்டுக்கு சாப்பிட வந்தாச்சு. இன்றைக்கி உப்புமா தான் பண்ணியிருந்தாங்க. நேற்று வச்சு சிக்கன் குழம்பு கொஞ்சம் மீதி இருந்துச்சு, அதையே வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். நேற்று ஈவினிங் போல் கொஞ்சம் சிக்கன் எடுத்திருந்தோம். சிக்கன் நிறையவே இருக்கவே நாளைக்கு கொஞ்சம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் வச்சுட்டோம். நைட்டுக்கு சிக்கன் குழம்பு மட்டும் வச்சுருந்தோம். இன்றைக்கி லஞ்சுக்கு சிக்கன் பிரியாணி வச்சு ஏதாச்சும் வறுவல் மாதிரி பண்ணலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் சிக்கன் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால வெறும் பிரியாணி மட்டும்தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி பாஸ்மதி ரைஸில் தான் பிரியாணி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வேலையாக அரிசி ஊற போட்டதுக்கப்புறமா தக்காளி வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ண ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி பிரியாணி மட்டும்தான் பண்ண போகிறதுனால வேலை கொஞ்சம் கம்மி தான். அதனால் கொஞ்சம் மெதுவாக தான் செஞ்சிட்ருந்தேன். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் அப்புறம் நெய் இதெல்லாம் போட்டுக்கலாம். அது காஞ்சதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முந்திரி, பிரிஞ்சி இலை இது மாதிரி ஐட்டம்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் கட் பண்ணி வச்ச வெங்காயம், ஒரு 5-6 பச்சை மிளகாய், இது கூடவே வணங்குறதுக்கு உப்பும் நம்ம சேர்த்துக்கலாம். பிரியாணி கூட சைடிஷ் இல்லைனா எதுவும் நல்லா இருக்காதுன்றதுக்காக முட்டை தொக்கு பண்ணிக்கலான்ட்டு முட்டையும் வேக வச்சாச்சு. வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்புறம் தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியெல்லாம் போட்டு கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறமா தயிரும் ஆட் பண்ணிக்கலாம். தயிரெலாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம சிக்கனையும் ஆட் பண்ணிக்கலாம்.
சிக்கன்லாம் போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறமா பிரியாணி மசாலாவும் கொஞ்சம் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி செய்வேன். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமாவும் அரிசி போடுவேன், இல்லைனா முன்னாடியே போட்டு அதுக்கப்புறமாவும் தண்ணி அளந்து ஊற்றிடுவேன். இன்றைக்கி அரிசியை போட்டதுக்கப்புறமா தான் தண்ணி ஊற்றுனது. வெங்காயம் வணங்கும் போதே புதினாவை ஆட் பண்ணியிருந்திருக்கணும். இன்றைக்கி வீட்டில் புதினா இல்லாததுனால நான் இன்றைக்கி புதினா ஆட் பண்ணவே இல்லை. புதினா இல்லாட்டியும் பரவாயில்ல, கொத்தமல்லியாச்சும் இருந்துச்சுன்ட்டு அதையே கொஞ்சம் நிறைய போட்டாச்சு. கறியெல்லாம் போட்டு வணக்கும் போது நான் கரம் மசாலா போட மறந்துட்டேன், அதனால் இப்போ கொஞ்சம் போட்டாச்சு. ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் அளவு தண்ணியும் சேர்த்தாச்சு. தண்ணியெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் லெமன் ஜூஸ் மட்டும் அப்படியே பிழிஞ்சு விட்டாச்சு. தண்ணி நிறைய இருக்கும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். தண்ணி குறையும் போது அப்படியே சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். பிரியாணிக்கு தயிர் பச்சடி இல்லாமல் எப்படி தயிர் பச்சடியும் பண்ணிடலான்ட்டு அதையும் பண்ணியாச்சு. வீட்டிலேயே மாடு இருந்தும் தயிர் போட்டு வைக்கவே மாட்டேங்கிறோம். கடையில் இருக்க தயிர் தான் எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். எப்போவும் போடுற அரிசியை விட இன்றைக்கி ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ராவே அரிசி போட்டிருந்தேன், இருந்தால் நைட்டு சாப்பிட்டுக்கலான்ட்டு. குக்கர் நிறையவே பிரியாணியும் வந்துருச்சு. பிரியாணியும் ஒரு 90% வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம தம் போட்டுக்கலாம். தோசைக்கல் மேலே குக்கரை வச்சு அதுக்கு மேலே ஒரு வெயிட்டான பொருள் ஏதாச்சும் வச்சிடலாம். இஞ்சி பூண்டு தட்டுற கல் இருந்துச்சுன்னா அதை தூக்கி மேலே வச்சுட்டா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அந்த கல் என்கிட்ட இல்லாததுனால ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி அந்த குக்கர் மேலே வச்சுட்டேன். இப்போ முட்டை தொக்கு பண்ணுறதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, சோம்பு, அப்புறம் பிரிஞ்சி இலை இது மாதிரி ஐட்டம்லாம் போட்டுக்கலாம். அப்புறமா கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணிக்கு நார்மலாகவே முட்டையை மட்டும் வேக வச்சு வச்சாலே நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி சைட் டிஷ்லாம் எதுவும் பண்ணலையா, சரி கொஞ்சம் மசாலாலாம் போட்டு வைக்கலான்றதுக்காக தான் முட்டை தொக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெங்காயம் வணங்கும் போது தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இதெல்லாம் போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா வேக வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் கொஞ்சம் தொக்கு மாதிரி வந்ததுக்கப்புறமா முட்டையை வந்து ரெண்டாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். முட்டையை போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம்லாம் வேக வைக்க தேவையில்ல. அந்த மசாலாலாம் கொஞ்சம் ஒட்டினதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஒரு 20 மினிட்ஸ் பக்கம் பிரியாணி அப்படியே தம்லேயே விட்டாச்சு. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி அப்படியே மேலாப்பில் அப்படியே நெய் மட்டும் விட்டுக்கலாம். பிரியாணியுமே குழையாமல் நல்லாவே வந்துருந்துச்சு. டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் உப்பு மட்டும் கம்மியாக போயிடுச்சு, அவ்வளோதான்.
மதியம் நல்லா சாப்பிட்டதுக்கப்புறமா அந்த மணி பிளான்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே வளர்ந்துருந்துச்சு. இந்த ரெண்டு பக்கம் மட்டும் நல்லாவே வளர்ந்துருந்துச்சு. சரி, அதை தனியாக கட் பண்ணி வேறு பாட்டில் வைக்கலான்ட்டு அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா செடியே ரொம்ப குட்டியாக போயிடுச்சு. மண்ணில் ஒரு மணி பிளான்ட்டும் தண்ணியில் ஒரு மணி பிளான்ட்டும் வச்சுருக்கோம். தண்ணியில் இருக்க மணி பிளான்ட்டுக்கு வேர் நல்லாவே வளர்ந்துருந்துச்சு. அந்த தண்ணியை மட்டும் கீழே ஊற்றிட்டு புதுசாக வேறு தண்ணியை பிடிச்சி வச்சாச்சு. இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் கழித்து எடுத்த வீடியோ தான் இது. எப்போது ஒரு 5:30 போலலாம் எழுந்திரிச்சிருவேன். இன்றைக்கி வெளியே போகிற வேலை இருக்கிறதுனால இன்றைக்கி ரொம்ப முன்னாடியே எழுந்திரிச்சாச்சு. இன்றைக்கி தோட்டத்துலேருந்து பால் எடுத்துகிட்டு வரதுக்கு அவங்க லேட் பண்ணிட்டாங்க. அதனால் நான் தான் இன்றைக்கி கடையை ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியே வைக்க வேண்டிய திங்ஸ்லாம் எடுத்து வெளியே வச்சாச்சு. அப்புறம் காஃபிலாம் குடிச்சு முடிச்சதுக்கப்புறமா பேக்கிங் வேலை கொஞ்சம் இருந்துச்சு. அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி தங்கச்சிக்கு ஒரு வேலை திருச்சியில் இருக்குது. அந்த வேலையை முடிக்கிறதுக்காக தான் அவளையும் கூட்டிகிட்டு இன்றைக்கி திருச்சி போக போகிறோம். ஆனந்த் தோட்டத்துலேருந்து வந்ததுக்கப்புறமா ஒரு 9 மணிக்கு மேலே வீட்டிலேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அம்மா வீட்டிலேருந்து வரும்போது கொஞ்சம் பூவும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை அப்படியே சாமிக்கும் வச்சாச்சு. எப்போவுமே முசிறி டு திருச்சி போகிற லைன் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த லைனில் மட்டும் எப்போவுமே மழை பெய்யறதுனால பார்க்கவே க்ரீனிஷாக தான் இருக்கும். என்ன ஒரே ஒரு பிரச்சனைனா ரோடு ஒன் வே மாதிரி தான் போயிட்டுருக்கும். சைடு போட்டு போகிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நாங்கள் எப்போவுமே திருச்சி போகிறதுனா குளித்தலை டு திருச்சி அந்த ஹைவேல தான் போகிறது. ஒவ்வொரு டைம் காவேரி ஆறில் தண்ணி இருக்காது. ஆனால் இந்த டைம் நிறையவே தண்ணி இருந்துச்சு. ஒரு 11 o'clock போடலாம் திருச்சி ரீச் ஆகிட்டோம். ஒரு 1 ஹவரில் வேலை முடிஞ்சிடும்னு பார்த்தா ஆனால் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு. இந்த ஆஃபீஸ்க்குள்ளேயே நிறைய மரம்லாம் இருந்துச்சு. சும்மா வீடியோ எடுக்க சொல்லிட்டு இருந்தேன் ஆனந்த் கிட்ட. ஆஃபீஸ்க்குள்ளேயே வந்து டீ அண்ட் போண்டா இதெல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்போ போய் எங்கே வெளியே குடிக்கிறதுன்ட்டு அவங்ககிட்டே டீயும் வாங்கி குடிச்சாச்சு. என் தங்கச்சி அவளோட வேலையை பார்த்துட்டு இருந்தா. நாங்கள் சும்மா வெளியே தான் உட்காந்துருந்தோம். அப்போது அங்கே ஒரு குட்டி பொண்ணு வந்திருந்தாங்க. எங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. ஏதோ நம்மளை அவங்களுக்கு ரொம்ப நாள் தெரிஞ்ச மாதிரி ரொம்ப நல்லா பழகிட்டாங்க அந்த கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே. அந்த பொண்ணோட அம்மா அப்பா உள்ள அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த பொண்ணு ரொம்ப நேரமாக எங்கள் கூடயே தான் இருந்தாங்க. அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது அவங்க அம்மாவோட நம்பரையும் எனக்கு கொடுத்துட்டு போனாங்க. எனக்கு கால் பண்ணுங்க, நம்ம பேசலாம் அப்படின்ட்டு. நான்லாம் கூட தெரியாதவங்ககிட்ட அவ்வளோக்கும் பேச மாட்டேன். ஆனால் இந்த பாப்பா என்கிட்ட அவ்வளோ நல்லா பேசிகிட்டு இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த பாப்பாவை. வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 1 மணிக்கு மேலே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். திருச்சியில் ஹோட்டல் கண்டுபிடிச்சி சாப்பிட்றது தான் ரொம்ப பெரிய கஷ்டமே. நாங்கள் போன ஏரியா பார்த்திங்கன்னா அந்த பால் பண்ணை ரோடுன்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே தான் போயிருந்தோம்.
நாங்களும் இந்த ஏரியாவுக்கு ஆல்ரெடி வந்திருக்கோம். அப்பையும் ஹோட்டல் கண்டுபிடிக்கல, இப்போயும் ஹோட்டல் கண்டுபிடிக்கல. தெரியாத இடத்துக்கு போயிட்டு ஹோட்டல் கண்டுபிடிச்சி சாப்பிட்றது தான் கஷ்டமாக இருக்குது. சரி நம்ம முசிறி போயே சாப்பிட்டுக்கலாம், அது வரைக்கும் ஏதாச்சும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிக்கலான்ட்டு ஸ்நாக்ஸ் தான் வாங்கிட்டு இருந்தோம். நாங்கள் போன பேக்கரியில் பார்த்தீங்கன்னா அப்படியே முன்னாடியே சுட சுட உப்புட்டு செஞ்சுட்டு இருந்தாங்க. பார்த்த உடனே சூடாக இருக்குது, சரி இதையே வாங்குவோன்ட்டு தேங்காய் போட்டு உப்புட்டு தான் வாங்கியிருந்தோம். நாங்கள் வீட்டில் எப்படி உப்புட்டு செய்வோம்னா பருப்பும் அந்த தேங்காய் ரெண்டுமே சேர்த்து போட்டு தான் செய்வோம். அது மாதிரி தான் இருக்குன்ட்டு நாங்கள் தேங்காய் போட்ட உப்புட்டு வாங்கியிருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா உள்ள பருப்பு இல்லை, வெறும் தேங்காய் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. பருப்பு போட்ட உப்புட்டு தனியாக, தேங்காய் போட்ட உப்புட்டு தனியாக இருக்கும் போல். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் தேங்காய் மட்டும் போட்ட உப்புட்டு சாப்பிட்டது. டேஸ்ட்டு சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருந்தது. இனிப்பு நிறையவே போட்டிருந்தாங்க. சுட சுட சாப்பிட்டதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. கூடவே பிரெட் சில்லி, வெஜ் ரோல், அப்புறம் கொஞ்சம் சுண்டலும் வாங்கியிருந்தோம். ரோட்டில் கொஞ்சம் ஓரமாக வண்டியை நிப்பாட்டிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வண்டி எடுத்து கிளம்பணும். முசிறி ரீச் ஆனதுமே அங்கே கொஞ்சம் சாப்பிட்லான்ட்டு மஷ்ரூம் ரைஸ் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். கூடவே ஒரே ஒரு பரோட்டா, அப்புறம் கலக்கியும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு முசிறியிலே இருக்க ட்ரெண்ட்ஸ்க்கு தான் போயிருந்தோம். ஒரு கூப்பன் இருக்குன்ட்டு பாப்பா சொல்லியிருந்தா, அது இன்னையோட டேட்டு முடியறதுனால இன்றைக்கே போய் எடுத்தாகணுன்ட்டு தான் போயிருக்கோம். மற்ற ட்ரெண்ட்ஸோட கம்பேர் பண்ணும்போது முசிறியில் இருக்க ட்ரெண்ட்ஸில் வந்து கலெக்ஷன் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த டைம் கொஞ்சம் ஓரளவுக்கு வச்சுருந்தாங்க. இந்த ட்ரெண்ட்ஸ் இப்போ தான் ரீசெண்டாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கையோட தீபாவளி பர்ச்சேஸையும் முடிச்சிடலான்ட்டு ஃபங்க்ஷன் வியர்லையும் பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்சம் ஃபங்க்ஷன் வியரில் ஒரே ஒரு ட்ரெஸ் தான் செட் ஆனது. பிஸ்தா க்ரீன் மட்டும்தான் ஓரளவுக்கு செட் ஆனிச்சுட்டு அந்த ட்ரெஸ் மட்டும்தான் எடுத்திருந்தோம். அந்த ஒயிட் கலரும் நல்லா இருக்குன்ட்டு பார்த்துருந்தேன். ஆனால் அது நைட்டி மாதிரி இருக்குன்ட்டு என்னோட பாப்பா சொல்லிட்டா. அப்புறம் நார்மல் வியர்லேயும் கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்திருந்தோம். ஆனதுக்கும் ட்ரெஸ் எடுக்கலான்ட்டு பார்த்தோம். அவங்களுக்கு எதுவும் செட் ஆகலை, அதனால் எடுக்கல. எங்கள் ஊருக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் பஸ் இருக்கும். அடிக்கடிலாம் பஸ் வசதியெலாம் கிடையாது. கரெக்டாக ஈவினிங் போல் பஸ் அதிகம் இருக்காது. அம்மா வேறு இன்றைக்கி வீதம் தண்ணி அடைக்கிற வேலை இருக்குது, சீக்கிரமாக வீட்டுக்கு போகணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி வீட்டுக்கு போயே விட்டுட்டு வந்துடலான்ட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போனதுமே அம்மா தோட்டத்துக்கு போயிட்டாங்க தண்ணி அடைக்கிறதுக்கு. தோட்டத்துலேருந்து பைப் வந்து வீட்டுக்கு போட்டிருக்கோம். அங்கேயே தண்ணி வரும், அதை மட்டும் பிடிச்சி வீட்டில் வச்சுட்டோம் நாங்கள். அம்மா வீட்லேயும் காஃபி குடிக்கிறதுக்கு ஒரு 7 மணி பக்கம் ஆகிடுது. வயலில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா தான் அம்மா காஃபி வைக்கிறாங்க. இன்றைக்கி பாப்பா தான் டீ போட்டிருந்தா. அப்படியே ரிலாக்ஸ்டாக வெளியில் உட்காந்து குடிச்சிட்டு இருந்தோம். டின்னருக்கு குழிப்பணியாரமும் வெறும் குருமாவும் தான் அம்மா வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அடுத்த நாள் மார்னிங் ஒரு 5 o'clock போல் நாங்கள் எந்திரிச்சிட்டோம். அங்கே வேலை அதிகம் இருக்குன்றதுனால ஊருக்கு கிளம்பணுன்றதுக்காக சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டோம். அவ்வளோ சீக்கிரமாகவே அம்மா காஃபி வைக்கிறேன்னு சொன்னாங்க. வேணான்னு சொல்லியும் கேட்காம போய் பால் கறக்கிறதுக்கு போயிட்டாங்க. சரி பால் வேற கறந்துட்டாங்க, காஃபி குடிச்சிட்டே போகும்ட்டு காஃபி குடிச்சிட்டு தான் வீட்டிலேருந்து கிளம்பணும். அம்மா வீட்டிலேருந்து ஒரு 5:30க்கு முன்னாடியே கிளம்பிட்டோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் இவ்வளோ சீக்கிரமாக எந்திரிச்சு போகிறது. இயர்லி மார்னிங் ட்ராவல் பண்ணுறதும் நல்லா தான் இருக்குது. ரொம்பவே சீக்கிரமாக வந்துட்ட மாதிரி இருந்தது.
வீட்டுக்கு போகாமல் தோட்டத்துக்கு தான் போயிருந்தோம். கரெக்டாக பால் கறந்து வச்சுருந்தாங்க. அதை எடுத்துகிட்டு கடைக்கு வந்தாச்சு. கடையை ஓப்பன் பண்ணுறதுக்கு. ஊருக்கு போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் லேட்டாகி தான் கடையை ஓப்பன் பண்ணியிருந்தோம். ரொம்ப லேட்டாகலை, ஒரு 10 மினிட்ஸ் பக்கம் லேட் ஆகிடுச்சு. கஸ்டமர்லாம் அப்போவே பாலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. வந்ததும் டக்கு டக்குன்னு வேலையை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. காஃபிலாம் குடிச்சு முடிச்சுட்டு கொஞ்சம் ரஸ்க்கு பேக் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். பேக் பண்ணுறதுக்கு முன்னாடியே வீட்டுக்கும் கொஞ்சமாக ரஸ்க் மட்டும் எடுத்து வச்சுட்டேன். பேக்கிங் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அதை ரேக்கில் எடுத்து தான் அடுக்கி வச்சுட்டு இருந்தேன். நாத்தனாரோட பையன் வந்து தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தான். இப்போது ஸ்கூல் லீவ் விட்டுருக்கிறதுனால ஊருக்கு வந்திருக்காங்க. எனக்கு சொந்த நாத்தனார் இல்லை, சின்ன மாமனாரோட பொண்ணு தான் நாத்தனார்னு சொல்லிட்டு இருக்கேன். இதோட இந்த வீடியோவும் முடியுது. உங்களுக்கு இது மாதிரி வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங்.